Thiruvempavai Paasuram 20. Potri Aruluka Nin Adhiyam Padhamalar Potri! Aruluka Nin Antamam Senthalirkal Potri! Yella Uyirkkum Thotramam Porpadham Potri! Yella Uyirkkum Pokamam Poompkazhalgal Potri! Yella Uyirkkum Eeram Inaiyadigal Potri! Mal Nanmuganum Kanatha Pundareekam Potriyam Uyya Aatkondarulum Ponmalarkal Potriyam Markazhi Neeradelor Empavai. Meaning of Paasuram 20. சிவபெருமானே,
எல்லா ஆரம்பங்களுக்கும் ஆதியாக விளங்கும் உன் திருப்பாதங்களை வணங்குகிறோம்.
எல்லா முடிவுகளுக்கும் நிறைவாக இருக்கும் உன் மென்மையான திருவடிகளை பணிகிறோம். அனைத்து உயிர்களையும் படைக்கும் உன் பொன்னான பாதங்களை சரணடைகிறோம். உயிர்கள் வாழும் காலத்தில் இன்பம் தரும் மலர்பாதங்களை பிரார்த்திக்கிறோம். உயிர்களின் முடிவில் அழிவைத் தரும் உன் காலடிகளின் தனித்துவத்தை போற்றுகின்றோம். திருமாலும் பிரம்மாவும் காண முடியாத உன் தாமரை போன்ற திருவடிகளை காணும் பெருமிதத்தில் மகிழ்கிறோம். எங்களுக்கு பிறவியற்ற நிலையை தரும் பொன் போன்ற உன் திருவடிகளை பற்றிக் கொள்கிறோம். இவ்வாறு உன்னோடு ஒன்றாக இணைந்து உன் நினைவில் திளைத்து நீர்நிலைகளில் நீராடி ஆனந்தம் அடைகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி! எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.